வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் அஜாக்ஸில் K.குப்பன் Ex.MLA தலைமை மற்றும் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, மோர் வழங்கினர். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க இன்று இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளரும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான K.குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் கழக அமைப்பு செயலாளரும் வடசென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளருமான ராயபுரம் ஆர் மனோ கோடை வெயிலால் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் விதமாக மோர், தர்பூசணி, இளநீர், திராட்சை பழம் ஜூஸ் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், முன்னாள் கவுன்சிலர்கள், வட்ட கழக செயலாளர்கள், புரட்சி தலைவி அம்மா பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மகளிர் அணி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.